பாடகர் k.j. யேசுதாஸை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பாடகர் k.j. யேசுதாஸ் அவர்களின் மூன்று மகன்களையும் பார்த்திருக்கிறீர்களா? அவரது அழகிய குடும்ப புகைப்படம் ஒன்று சமூக தளத்தில் பரவலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இந்திய சினிமாவில் கொண்டாடும் மாபெரும் ஒரு கலைஞர் என்றால் அது k.j. யேசுதாஸ் ஆவார். இவர் கிட்டத்தட்ட 5000 பாடல்களுக்கு மேல் பாடல்களையும் பாடிய ஒரு கலைஞன் என்ற பெயரையும் அவர் பெற்றிருக்கிறார். மலையாளத்தை தாண்டி தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, ஒடியா, பெங்காலி, மராத்தி என அரபிக், ஆங்கிலம், லத்தீன், ரஷ்யன் என பல மொழிகளையும் இவர் பாடியுள்ளார். ஒரே நாளில் 11 பாடல்கள் வித்தியாசமான மொழிகளிலும் பாடி சாதனையும் பெற்றவராவார். இவர் வாங்காத விருதுகளே இல்லை என்றும் கூறலாம். அந்த அளவிற்கு இவரது பாடல்கள் இன்றளவிலும் மக்கள் மனதில் பெரிதும் பேசப்பட்டு வருகிறது. இவர் பிரபா என்பவரை 1970ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பின் இவர்களுக்கு 3 மகன்கள் உள்ளார்களாம். அதில் இரண்டாவது மகன்தான் விஜய் யேசுதாஸ். அப்பாவைப் போலவே பாடல்கள் பாடி வருபவர். அதனைத் தொடர்ந்து தற்போது k.j. யேசுதாஸின் 3 மகன்களின் குடும்ப புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.